அதான் இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களை குறித்த அறிவு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ரொம்ப அவசியமான ஒன்று. அதனாலே இந்த செய்தியை வந்து ஒரு டைம் கேட்டதோட நீங்க நிறுத்திடக்கூடாது. இன்னொரு டைம் கண்டிப்பா இந்த செய்திகளை வந்து இந்த எல்லா செய்தியும் கேட்குறீங்களோ இல்லையோ, இந்த செய்திகளை வந்து நீங்க திரும்ப திரும்ப கேட்டு அதை வசனத்தோடு ஒப்பிட்டு நீங்க ஜெபமா அதை பண்ணணும். அப்படி செய்யும் போது ஆண்டவர் வந்து பெரிய அற்புதங்களை நமக்கு செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை நம்ம தியானிக்கிறோம். இன்றைய தினத்திலே நான் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நான் ஜெபித்த போது, ஆண்டவரே ஒரு வார்த்தையை நீ தர வேண்டும், என்ன நான் பேசுறது, எங்களுக்கு வந்து என்ன அறிவு எங்களுக்கு வேண்டும் என்கிறதை குறித்து நான் தியானிக்கும் போது ஆண்டவர் வந்து ஒரு இருதயத்திலே ஒரு வார்த்தையை வைத்தார். எடுத்துக்கொள்ளுங்கள், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஆறாவது வசனத்திலிருந்து கூட வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து, அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது, உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனாலே நான் கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள். அதற்கு சிம்சோன், உலராத பச்சையான ஏழு அகனினார் கயிறுகளினாலே என்னை கட்டி என்னை பலட்சியமாக்கி மற்ற மனுஷர்களைப் போல ஆவேன் என்றார். அப்பொழுது பெலிஸ்தியரின் அதிபதிகள் உலர்ந்த பச்சையான ஏழு அகரினார் உலராத பச்சையான ஏழு அகனினார் கயிறுகளை அவளிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவைகளால் அவள் அவனை கட்டினாள். பதிவிருக்கிறவர்கள் அறை வீட்டிலே காத்திருக்கும் போது அவள், சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அப்பொழுது சணல் நூலானது நெருப்பு பட்டவுடனே இறுக்கி போகிறது போல அவன் அந்த கயிறுகளை அறுத்து போட்டான். அவன் பலன் இது இன்னதினால் உண்டாயிருக்கிறது என்று அறியப்படவில்லை. அப்பொழுது தெலீலாள் சிம்சோனை பார்த்து, இதோ என்னை பரியாசம் பண்ணி எனக்கு பொய் சொன்னாய், இப்போதும் உன்னை எதனாலே கட்டலாம் என்று எனக்கு சொல்ல வேண்டும் என்றான். அதற்கு அவன், இதுவரைக்கும் ஒரு வேலைக்கும் வழங்காதிருக்கிற புது கயிர்களினால் என்னை இருக்க கட்டினால் நான் பலட்சியமாகி மற்ற மனுஷர்களைப் போல் ஆவேன் என்றான். அப்பொழுது தெலீலாள் புது கயிர்களை வாங்கி அவைகளால் அவனை கட்டி, சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றார். பதிவிருக்கிறவர்கள் அறை வீட்டிலே இருந்தார்கள். ஆனாலும் அவன் தன் புயங்களில் இருந்த கயிறுகளை ஒரு நூலை போல அறுத்து போட்டான். பின்பு தெலீலாள் சிம்சோனை பார்த்து, இதுவரைக்கும் என்னை பரியாசம் பண்ணி எனக்கு பொய் சொன்னாய். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரம், இந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு வசனம். மகா உன்னதமான ஒரு பணியிலே அமர்த்தப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன், ஒரு பெரிய நோக்கத்திற்காக, ஒரு பெரிய திட்டத்திற்காக தாயின் கருவிலிருந்தே ஆண்டவர் அவனை வேறு பிரித்து, கர்த்தர் அவனை அபிஷேகித்து, அவனுக்கு மரண கண்ணிகள் வந்த போதிலும் ஆண்டவர் அவனை காப்பாற்றி அவனை வித்தியாச விதமாய் ஆண்டவர் இந்த சிம்சோனை நடத்தி வந்தார். எல்லாரை போல அல்ல, அவனுக்குள்ளே இருந்த பலன் மகா பெரிய பலனாய் இருந்தது. அந்த ஊரிலே இருக்கிற எத்தனையோ வாலிபர்கள் இருந்தார்கள். ஆனால் யாரையுமே ஆண்டவர் நம்பாமல் இந்த சிம்சோனை ஆண்டவர் நம்பினார். நம்பி எல்லாரை விட வித்தியாசமான கிருபைகளை ஆண்டவர் அவனுக்கு தந்தார். யாரும் அவனை நெருங்க முடியவில்லை, யாரும் அவனை ஜெயிக்க முடியவில்லை. அவன் எல்லா இடத்திலையுமே தேறினவனாய், வெற்றியாளனாய், அநேக இடத்திலே ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாய் அவன் இருந்தான். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தெலீலாள் அப்படி என்கிற ஒரு மனுஷிய தேடி, ஒரு லேடியை தேடி அவன் போறான். அப்ப போகும்போது அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கிறதை குறித்து நம்ம இங்க வாசிக்கிறோம். அப்போ நான் இன்றைக்கு இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது என்ன தலைப்பு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா, நடிக்கிற மனுஷர்களிடத்திலே ஒரு தேவனுடைய பிள்ளை கவனமா இருக்கணும். யாரிடத்துல கவனமா இருக்கணுமாமா? கவனிங்க, இந்த உலகத்திலேயே இன்றைக்கு நாம் சந்திக்கிற அநேக மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படின்னா, நடிக்கிற மனிதர்களாகவே இருக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறாங்க, நம்ம முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறாங்க, ஆனா வெளியில போய் இன்னொன்னு பேசுறாங்க. நமக்கு முன்பாக அவர் அவர்களை ரொம்ப நம்ம மேல பாசம் வச்சிருக்கிறது மாதிரி தெரியுது. ஐயோ, யார் விட்டு கொடுத்தாலும் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்க நமக்கு ஃப்ரெண்டு, இவங்க நம்ம கூட இருப்பாங்க, இவங்க நம்முடைய நலனை விரும்புறாங்க அப்படின்னு நூறு சதவீதம் நம்ம அவங்கள நம்புவோம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாம அவர்கள் வெளியே போய் நம்மை குறித்து தவறாய் பேசி, நம்மை குறித்து கோள் சொல்லி சில குடும்பத்தையே ஒன்றுமில்லாமல் ஆக்குற அநேகம் பேரை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னை தப்புவியும், என்னுடைய பிள்ளையை தப்புவியும். யாருக்கு தப்புவியும் என்றால், நடிக்கிற மனுஷனை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். இது மிக அவசியமான ஒன்று. கவனிங்க, இந்த சிம்சோனுக்கு வந்து இந்த சிம்சோனுக்கு முன்னாடி இந்த தெலீலாள் எப்படி நடிக்கிறா பாருங்க. அந்த சிம்சோனை கட்டக்கூடியவர்கள் எங்க இருக்கிறாங்களாமா?
சொல்லுங்க, அறை வீட்டுக்குள்ளே. அப்போ எதிரி நாட்டிலே இருக்கிற மனுஷனை காசுக்காக விலை பேசி அவ ஏற்கனவே கொண்டு வந்து எங்க வச்சுட்டா அப்படின்னு சொன்னா, வீட்டினுடைய அறை வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டா. கொண்டு வந்து வச்சுட்டு அவ என்ன பண்றா அப்படின்னா, நான் கேட்டு அவன்கிட்ட சொல்றேன், அவன்கிட்ட கேட்டு சொல்லும் போது நீங்க அந்த காரியத்தை பண்ணிருங்க. உடனே அவன் சொல்றான், அகனினார் கயிறுகளினாலே என்னை கட்டு, அதுக்கப்புறம் பச்சையான கயிறுகளினாலே என்னை கட்டு. அப்போ உடனே என்ன பண்றாங்கன்னா, அடுத்த நிமிஷத்துல அவன் சொல்லி முடிக்கிற அடுத்த நிமிஷத்துல அவனுடைய சரீரம் கட்டப்படுது. உடனே சொல்ற, பெலிஸ்தியர் சிம்சோனே, இதோ பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள். உடனே வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறவங்க வந்து அவனை சிறைப்படுத்துறதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா ரொம்ப கொடுமையான ஒன்று என்ன அப்படின்னா, தன்னை ஏமாத்துறவங்க தான் முன்னாடி அவன் நடிக்கிறா, நல்லவள மாதிரி நடிக்கிறா அப்படின்றத ஆண்டவர் ஒரு டைம்ல எத்தனை டைம் காமிச்சு கொடுத்தாருன்னா, மூணு டைம் ஆண்டவர் காமிச்சு கொடுத்தாரு. ஆனா இந்த மனுஷனுக்கு என்ன வரல அப்படின்னா, புத்தியே வரலங்க, ஞானமே வரலங்க. இவங்க இவ என்னமோ என்னிடத்திலிருந்து உன்னை எடுக்க பாக்குறா, இவ என்னை வைத்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்ய நினைக்கிறா. நான் நம்புறேன் அந்த தெலீலாளுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, இவனை வச்சு நம்ம செட்டில் ஆயிரணும், அவ்வளவுதான். இவனை வச்சு அந்த பணத்தை நம்ம எடுத்துடணும், இவனை வைத்து அந்த காரியத்தை நம்ம சுதந்திரிச்சிடணும். அது எதிர் நாட்டில் உள்ள அந்த மனுஷங்க வந்து நமக்கு இவனை காமிச்சு கொடுத்தா பணம் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். அவளுக்கு அது மட்டும்தான். அதற்காக எத்தனை நடிப்பு, எத்தனை நடிப்பு. இன்னொன்று, கடைசியில நீங்க இந்த வேதத்துல வாட்சி பார்த்தீங்கன்னா, கடைசியில அவளுடைய நடிப்பு எந்த வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அவனை தன்னுடைய மடியில அவ என்ன பண்ணிட்டாளாமா, படுக்க வச்சு, அவளுடைய மடியில படுக்க வச்சு ஒருத்தனை கூப்பிட்டு அவளுடைய தரையில இருக்கிற மயிரை எல்லாம் சிரைக்க பண்ணினாள். நான் சொல்றேன், அவ்வளவு சுலபமானது அல்ல. நம்முடைய தலையில இருக்கிற மயிரை வந்து அப்படியே சிரைக்க பண்றது, மொத்தத்தையும் வழிச்செடுத்து மொட்டையாக்குறது, ஒரு சாதாரணமான நமக்கே வந்து மொட்டை அடிக்கும் போது நம்ம தூங்கலாம் முடியாது. அதுவும் இந்த சிம்சோனுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த முடி வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும். ஏன்னா அவன் வந்து முடிய வந்து பிறந்ததுல இருந்து முடிய வெட்டவே இல்லை. நீங்க வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், சில வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அம்மாங்க வந்து ஜடா ஆயிருக்கும் பாருங்களேன். அந்த முடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வெட்டாம வெட்டாம பராமரிக்காம அது கெட்டியாகி பாத்தீங்கன்னா அது அவ்வளவுதான், நம்ம யாராலும் அதை வந்து கட் பண்ணவே முடியாது. அப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்லலை. ஆனா இவனுடைய முடி நீளமான முடி, அது பின்னப்பட்ட முடி. அந்த முடிய அவ்வளவு சீக்கிரமா அவனுக்கு மொட்டை அடிக்க முடியாது. அப்போ எந்த அளவுக்கு நம்பி அவளுடைய மடியிலே அவன் நித்திரை செய்திருப்பான். அப்போ நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதுக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு அடையாளம் காட்டி காட்டி கொடுங்க ஆண்டவரே, எனக்கு அடையாளம் காட்டி கொடுங்க ஆண்டவரே. யார தெரியுமா? என்னை முன்னாடி நடிக்கிறவங்களை அடையாளம் காமிச்சு கொடுங்க. இதனால எத்தனை குடும்பங்கள் உடைந்து போய் கிடக்குது தெரியுமா? எத்தனை குடும்பம் தெரியுமா? அப்படியே அம்மாவுக்கு முன்னாடி நல்லவனாட்டம் அப்படியே நடிச்சிடுறது, மனைவிக்கு முன்னாடி அப்படியே நல்லவங்களாட்டம் நடிச்சிடுறது. எத்தனையோ குடும்பத்துல பாத்தீங்கன்னா மருமகளை அப்படியே வந்து ரொம்ப நேசிக்கிறது மாதிரி மகனுக்கு முன்னாடி நடிக்கிறது, மாமியாரை ரொம்ப நேசிக்கிறது மாதிரி மகனுக்கு முன்னாடி நடிக்கிறது, இப்படி எல்லாம் நடக்குது. உடனே அந்த அந்த கணவனார் பார்த்துட்டு, ஐயோ என் அம்மாவை இவ எவ்வளோ நல்லா வச்சிருக்கா. ஆனா அவங்க முன்னாடி நடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா தீமையாகி. அதே போல மருமகளையும் அப்படிதான். அப்படி இன்றைக்கு வெளியே சொல்ல முடியாம தவித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் வந்து ஏராளம் ஏராளம். ஆனா நமக்கு ஒரு பெரிய அடையாளம் தெரியணும். எது அப்படின்னா, எனக்கு போதியும் ஆண்டவரே, எனக்கு கற்றுக் கொடும் ஆண்டவரே. எதற்கு கற்றுக்கொள்ளணும்னா, என்கிட்ட நடிக்கிறதற்கா நடிக்கிறவங்களை நான் என்ன பண்ணணும்னா அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை அப்படியே மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல ஒரு ஜெபமாய் நம்ம கேட்கலாம். ஹல்லேலூயா. நான் எத்தனையோ மனிதர்களுக்கு முன்பாக ஏமாந்து போயிருக்கிறேன். உண்மையா அவங்க என்ன நடிச்சது அந்த நஷ்டத்திற்கு பிறகுதான் தெரியும். அந்த ஆபத்து வந்ததற்கு பிறகுதான் நான் கண்டுபிடித்தேன். ஆண்டவரே உண்மைதான் ஆண்டவரே, எல்லாரும் என் முன்னாடி நடிக்கிறாங்க, எல்லாரும் என் முன்னாடி நடிக்கிறாங்க. ஹல்லேலூயா. என்னால நிறைய பேரால என்னால பொறுக்க கூட முடியல. ஆனால் இன்றைக்கு இந்த ஊழியக்காரன் சொன்ன வார்த்தையை ஒரு ஜெபமாய் நான் செய்கிறேன். சொல்லுங்க, அப்பா ஒரு ஜெபமாய் நான் சொல்லுகிறேன், எனக்கு அந்த கிருபையை தாரும், எனக்கு கண்டுபிடிக்க கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக. அந்த பகுத்தறிகிற வரத்தை கர்த்தர் இப்பொழுது எனக்கு கட்டளை இடுவீராக ராஜா. என் பிள்ளைகளுக்கு கட்டளை இடுவீராக, என் பிள்ளைகளுக்கு கட்டளை இடுவீராக. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்திற்காக போகும்போது அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த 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 நாட்டிலேயே பயங்கரமா வந்து ஒரு சூனியக்காரி அப்படின்னா பயங்கரமா தீர்க்க தரிசனம் மாதிரி இப்போ சாட்சி சொல்ற ஒரு மனுஷி. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் உள்ள என்டராகும் போது அவ கையை நீட்டி என்ன சொல்றா அப்படின்னா, இதோ தேவனுடைய மனுஷர்கள் ரட்சிப்பினுடைய வழியை நமக்கு அறிவிக்கிறதற்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு யாரை குறிச்சு பெருமையா பேசுறாங்க சொல்லுங்க? அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்திற்கு போகும்போது அவருக்கு வந்து எந்த விதமான எதுவுமே எதுவுமே தேவைப்படல. அந்த அந்த ஊர்லயே அந்த மனுஷி வந்து குறி சொல்ற ஆவி உடையவளா இருந்ததுனால அவளை வச்சு ஒரு பெரிய வருமானமே நடக்குது. ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவள்கிட்ட குறி கேட்டுட்டு போறதுனால சுத்தி நிறைய கடையை கட்டி விட்டாங்க, பெரிய பெரிய பிசினஸ் மேன். இப்போ இவளால அந்த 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 பிசினஸ் மேனுக்கெல்லாம் மிகுந்த ஆதாயம் வருது. வர்ற ஜனங்கள் எல்லாம் அந்த நம்ம வந்து தேங்காய் பால் அந்த மாதிரிலாம் வாங்குவாங்கல்ல, நிறைய பொருள் விற்பனை ஆகுது. ஆனா இவளுக்குள்ளே இருந்த ஆவி என்ன சொல்லுது அப்படின்னா, இதோ நல்ல வழியை காமிக்கிறதற்கு கடவுளுடைய பிள்ளைங்க நம்மத்தில அவங்க சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல. ஆனா உள்ளுக்குள்ளே இருப்பது என்னது?
மொத்தமும் நடிப்பு. நம்ம நிறைய நேரத்துல நம்மளை யாராவது ஒருத்தர் இப்படி பெருமையா பேசின உடனேயே, ஐயோ இவங்க நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க, இவங்க நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்ல இல்ல. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் சரியா அடையாளம் கண்டுகொள்கிறார். ஒரு நாள் பார்த்தாரு, ரெண்டு நாள் பார்த்தாரு, அடுத்த நாள் அந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு, இவளுக்குள்ளே இருக்கிற பொல்லாத ஆவியே இவளை விட்டு இயேசுவின் நாமத்துல வெளியே போ. ஆண்டவரோட நீங்க நடக்கும்போது, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க இருக்கும்போது, நீங்க யாரை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா நடிக்கிறவங்களை நீங்க கண்டுபிடிக்க முடியும். ஆமேன்னு சொல்லுவோம். ஏன் இந்த அறிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நம்ம நடிக்கிறவங்களை கண்டுபிடிக்கலைன்னா நம்ம நிறைய நேரத்துல நம்முடைய உண்மைகளை எல்லாம் சொல்லுவோம், நம்முடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்லுவோம். அது ஒரு காலத்துல என்னவா முடியும் அப்படின்னா ரொம்ப டேஞ்சரா முடியும். நீங்க இந்த ஜெப குறிப்புக்காக கண்டிப்பா நீங்க ஜெபிக்கணும். நீங்க உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இவன் நடிக்கிறான் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கல அப்படின்னா நீங்க பெரிய சிக்கலுக்குள்ள நீங்க போயிருவீங்க. பெரிய, ஏன்னா எங்கிட்ட வருகிற அத்தனை நிறைய ஜெப குறிப்புகள் இப்படி இருக்கிறது பாருங்க. கூட வேலை செய்யறவங்க பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு முன்னாடி நல்லா நடிச்சிடுறது, நீ ரொம்ப கஷ்டப்படுறப்பா, நீ அப்படி பண்ணிடுறப்பா, ஆனா ஓனர் தான் அப்படி இல்லப்பா, ஓனர் உனக்கு சரியான இது கொடுக்கலப்பா, அப்படி இப்படின்னு சொல்லி நடிச்ச உடனே இந்த மனுஷனும் ஏதோ ஒண்ணு பேசிடுறது. அப்படி பேசி சிக்கல்ல மாட்டி இவங்க இங்கேருந்து இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் அங்க அங்க போட்டு கொடுத்து இதனால வேலையை இழந்து, வீட்டை இழந்து, வருமானத்தை இழந்து எத்தனை பேர் தெரியுமா, எத்தனை பேர் தெரியுமா? இன்னும் இனி ஒரு குடும்பத்துல பாருங்க, அந்த அந்த சம்பவம் என்னால ஜீரணிக்கவே முடியல. சித்தியினுடைய வீட்டுல வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பிள்ளைய கொண்டு போய் விடுறாங்க. ஒரு பிப்டீன் டேஸ், பதினஞ்சு நாள் அந்த பிள்ளைக்கு வந்து ரொம்ப அதிகமான பாசத்தை காமிச்சிடுறது. அந்த பதினஞ்சு நாள்ல அந்த பிள்ளைக்கு சாப்பாடு, அந்த பிள்ளைக்கு ஊட்டி விடுறது, அந்த பிள்ளைக்கு என்ன வேணாலும் கேட்கறது, அந்த பிள்ளைக்கு தூங்க வைக்கிறது. இந்த பதினஞ்சு நாளும் அந்த பிள்ளைய நல்லா பாதுகாத்துட்டு அவங்க அம்மாவை பற்றி அப்பாவை பற்றி தப்பு தப்பா இந்த பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. இவங்க நம்பி இந்த பிள்ளைய கொண்டு போய் விட்டாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா தப்பு தப்பா தப்பு தப்பா சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா சொந்த அம்மா அப்பா மேல பயங்கரமான வெறுப்பு. இவங்களுக்கு காரணமே தெரியல, காரணமே தெரியாம ஃபைட் பண்றா. இல்ல நான் எங்க சித்தப்பா வீட்டுல தான் இருப்பேன், நான் என் சித்தி கூட தான் இருப்பேன், நான் உங்க வீட்டுக்கு வர மாட்டேன், நீங்க எனக்கு அம்மா அப்பாவே இல்லை, அவங்க தான் எனக்கு அம்மா அப்பா. அப்படியே குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய சலசலப்ப சண்டையை கொண்டு விட்டு அந்த தகப்பனார் இந்த புள்ளை இப்படி பண்றதுனால அவர் தற்கொலைக்கு முயற்சி எடுத்து அவர் பாய்சன் சாப்பிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு அந்த வீட்டிலே வந்த குழப்பம் அதுக்கு. ஆனா இவங்க மட்டும் என்ன பண்றது தெரியுமா? அந்த பிள்ளைக்கு முன்னாடி வச்சு சொல்றது, ஏமா உங்க அம்மா தானே கூப்பிடுறாங்க, நீ போப்பா நீ போப்பா நீ போப்பா. மொத்தமும் என்ன இவங்க போய் அந்த பிள்ளை பிள்ளைய குறிச்சு அவங்க அவங்க அம்மா அந்த சித்தி சித்தப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சித்தி சித்தப்பா, உங்க அம்மா என்ன உன்னை குறிச்சு என்ன சொன்னா தெரியுமா, உங்க அப்பா என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா, நீ இப்படி எல்லாம் பண்ணியாமே, இப்படி எல்லாம் பண்ணியாமே, இப்படி எல்லாம் பண்ணியாமே. அப்போ நீங்க ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நீங்க அப்போஸ்தலனாகிய பவுல் போல உங்களால அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா? அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா? கண்டிப்பாக நடிக்கிறவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். போத்திபாருடைய மனைவியை குறித்து வேதம் சொல்லுது, போத்திபாருடைய மனைவி தன்னுடைய எதிர்காலத்தை நாசம் பண்ண போறா, அவள்கிட்ட இருக்கிறது மொத்தமும் நடிப்பு அப்படின்னு யாருக்கு தெரிஞ்சிருச்சு? சத்தமா சொல்லுங்க, யோசேப்புக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா எப்ப வெளிப்பட்டுச்சு தெரியுமா? எப்ப வெளிப்பட்டுச்சு? அவ அவங்க வந்து அவங்க அன்பு உண்மையானது இல்ல, அவ நடிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சு அந்த தப்ப செய்கிறதற்கு அவன் உடன்படாம ஓடின உடனே அவங்க சுயரூபம். சத்தமா சொல்லுங்க, உங்களை நடிக்கிறவங்களுக்கு எப்போ உங்களை நடிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஒரு காரியத்துக்கு நீங்க நோ சொல்லுங்க, அப்பதாங்க கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னு சொல்லுங்க, இது என்னால முடியாதுன்னு சொல்லுங்க, அப்பதான் தெரியும் அவங்களுடைய நடிப்பா. எல்லாருடைய அன்பும் நடிப்புன்னு நான் சொல்லல, சிலருடைய அன்பு உண்மையான அன்பு. ஆனா நிறைய பேர் உண்மையான அன்பை ரிஜெக்ட் பண்ணிட்டு எந்த அன்பை தான் ரொம்ப விரும்புறாங்க அப்படின்னா நடிக்கிற அன்பை, பொய்யான அன்பை விரும்புகிறார்கள். இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், நம்மளுக்கு நமக்கு முன்னாடி ரொம்ப பாசமா ரொம்ப கீழ்ப்படிதலா நடிச்சிட்டு நமக்கு பின்னாடி போய் ஒருத்தன் வந்து ஒரு பிரச்சனை பண்றான் பாருங்க, அவனால நமக்கு பெரிய ஆபத்து. ஆனா அதற்கு மாறாக என்ன இருந்தாலும் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடியே நமக்கு முன்னாடியே ஒருத்தன் திட்டுறான் பாருங்க, அவனை நம்ம கூடயே வச்சுக்கலாங்க. அவனால நமக்கு என்ன இல்லை? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. ஆனா நமக்கு நிறைய பேருக்கு எதுதான் பிடிக்காது, கேட்கல. நீ வேணா நடி, ஆனா எனக்கு முன்னாடி வந்து நீ எப்படி இருக்கணும்? எனக்கு முன்னாடி நல்லவனா இருக்கிறவன் தான் எனக்கு பிடிக்கும். அதான் எங்க வீட்டுல வந்து எங்க அண்ணனும் நானும் இருப்போமே, எங்க அப்பா வந்து வாழைக்கு தண்ணி எடுக்க சொல்லுவாரு. அந்த வாழைக்கு தண்ணி எடுக்க சொல்லும்போது எங்க அண்ணன் வந்து எடுத்த உடனே எங்க அப்பா அம்மாவையும் கெட்ட வார்த்தை பேசி என்ன பண்ணுவான் தெரியுமா? உங்க அப்பனு உங்க அப்பனுக்கு நான் என் வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை பேசி திட்டிடுவான் எங்க அம்மா அப்பாவை. நான்லாம் போக முடியாது, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் போக மாட்டான். ஆனா எங்கிட்ட சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? கண்டிப்பா போறேம்மா, எத்தனை வாழைக்கு எடுக்கணும் தண்ணி, எப்ப போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து அன்னைக்கு போக முடியாது, நான் எங்கேயாவது போயிடுவேன், அன்னைக்கு போயிருக்க மாட்டேன். இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? சே அம்மா அப்பாட்ட இப்படி திட்டிட்டோமே, இப்படி பேசிட்டோமே, வருத்தப்பட்டிருப்பாங்களே அப்படின்ட்டு இவன் போமாட்டேன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிடுவான், இவன் தண்ணி எடுக்க போயிடுவான். அப்படி ஒருவேளை போறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்னா கூட வெறும் அஞ்சு வாழைக்கு தண்ணி ஊத்திட்டு என்னால முடியாது, எனக்கு வேலை இருக்குன்னு நான் வந்திருக்கிறேன். இவன் மாங்கு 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 தண்ணியை ஊத்தி நைட்டு வருவான். அப்பா அம்மாட்ட கெட்ட பேர் யாரு வாங்குவா தெரியுமா?
அவன் தான் கெட்ட பேர் வாங்குவான். ஏன் அப்படின்னா எடுத்த உடனே என்ன பேசிட்டான், நான் ஆனா கெட்ட பேரே வாங்க மாட்டேன். ஏ அது சரி, அவன் பாரு கீழ்ப்படிதல், அவன் பாரு அப்படி இப்படின்னு எங்க அம்மா அப்பா புகழ்த்திட்டு இருப்பாங்க. யாரு உண்மையானவங்கன்னு யாருக்கு தான் தெரியும். அப்போ பொதுவாகவே நமக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம நடிக்கிறவங்கள தான் நம்ம வந்து விரும்புறோம். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது வெற்றி அடைகிற தலைவனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய ரகசியம். சிலர் பாருங்க, அவங்கள வந்து அவங்க அவங்க தலைவர்களா இருப்பாங்க, அவங்க கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி வித்தியாசமா இருப்பாங்க. நமக்கே நிறைய கோபம் வரும், என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவள, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவன் நீங்க என்ன இப்படி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க தோணும். ஆனா உண்மையா யாரை நம்பலான்னா அவங்கள நம்பலாங்க. முகத்துக்கு முன்னாடி நம்மளை திட்டுறவங்களை நம்பிடலாம், ஆனா முகத்துக்கு முன்னாடி சில நேரத்துல புகழ்றவங்களை நம்பிடவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாரையும் சொல்லலை நான், சிலர் அப்படிதான் இருக்கிறாங்க. அது அடையாளம் கண்டு கொடுக்கக்கூடிய கிருபைய ஆண்டவர் தாங்க உங்களுக்கு தரணும், கர்த்தர் தாங்க. யாராவது ஒருத்தர் அப்படி வந்து நடிச்ச உடனே நம்ம மொத்தத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிடுறோம். ஒன்று ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யார்கிட்டையுமே யாரா இருந்தாலும் சரி, அவங்க யாரா இருந்தாலும் சரி, தயவு செய்து மூணாவது மனுஷன் ஒருத்தரிடத்துல வாயை மட்டும் அவ்வளவு சீக்கிரமா என்ன பண்ணிடாதீங்கன்னா திறந்துடாதீங்க. சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க. அவங்க அவங்க ரொம்ப உங்களை நேசிக்கிறவங்களா கூட வேணா இருக்கட்டும். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கட்டும், அவங்க ஊழியக்காரங்களா இருக்கட்டும், அவங்க உபதேசம் பண்றவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்க உங்க இருதயத்தை அவ்வளவு சீக்கிரமா என்ன பண்ணிடக்கூடாது. கேட்கல. நம்ம வந்து சிலர் அன்பு பாராட்டின உடனே நம்ம மொத்தத்தையும் என்ன பண்ணிடுறோம், உள்ள சட்டியில ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு கழுவி ஊத்திடுறோம். இதாண்டா நானு, இதாண்டா உள்ள இருக்கிறது, இதாடா வச்சுக்கடா, ஒன்ன கூட நான் மறைக்கலடா அப்படின்னு எசேக்கியா மாதிரி மொத்தத்தையும் சொட்டிடுறோம் அப்படியே. இல்ல, அதுதான் நமக்கு டேஞ்சர், அதுதான் நமக்கு டேஞ்சர். கர்த்தாவே எனக்கு கற்றுத்தாரும். அதனால இன்னைக்கு பிரசங்கத்தை கேட்டுட்டு போய் எல்லாரையும் சந்தேகமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. அவ்வளவுதான், இவன் இவன் அடிச்சிருவானோ, இவன் அடிப்பானோ, இவன் அடிப்பானோ. நான் சொல்றேன், அவன் நடிச்சா என்ன, நடிக்கலைன்னா நமக்கு என்ன? நம்ம சீக் உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் பத்திரப்படுத்துவீர்களே ஆனால் நடிக்கிறவர்களை குறித்து உங்களுக்கு கவலை. உங்க ரகசியங்களை நீங்க வெளிப்படுத்தினா தான் நடிக்கிறவங்களை குறித்து உங்களுக்கு கவலை. கவனிங்க. இன்னொன்னு, நம்ம சில நேரத்துல நம்முடைய பிள்ளைகளை குறித்து நன்மையோ தீமையோ யாரோ ஒருத்தர்ட்ட சொல்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்க பிள்ளைகளுடைய நன்மையும் ஷேர் பண்ணாதீங்க, தீமையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆமே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுதா இல்லையா? புரியுதா? நம்முடைய பிள்ளைகள் ஒரு நாள் உங்களை பார்த்து திட்டிருப்பாங்க. நீங்க அம்மா நீங்க அப்பா ஒரு நாள் திட்டிட்டாங்க. உடனே நீங்க போய் மூணாவது ஒரு நபர் இடத்துல போய் என் பொண்ணு இந்த மாதிரி என்ன திட்டிட்டா, என் பையன் இந்த மாதிரி என்ன திட்டிட்டான்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்க பிள்ளைய குறிச்ச நல்ல குணம் எல்லாம் மறைஞ்சிரும். எது மட்டும்தான் முன்னாடி நிற்கும் சொல்லுங்க? நீங்க திட்டிட்டுன்னு சொன்னீங்க பாருங்க, ஐயோ அவ பெரிய சண்டைக்காரியங்க, அவங்க அம்மாவே என்ன செய்தின்னு கேட்டுருவா, அவங்க அப்பாவே என்ன செய்தின்னு கேட்டுருவா, அவளா அவனா அவளா அவனா அப்படின்னு ஒரு பொய் பொய்ய பரப்பி விடுவாங்க. அதே நேரத்துல உன் பிள்ளைய மாதிரி எல்லாம் என் பிள்ளை இல்ல, என் பிள்ளை டிஃப்ரெண்ட், என் பிள்ளை அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டான், என் பொண்ணு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, பெருமையும் பேசிடக்கூடாது. ஏன்னா அப்ப நீங்க பெருமை பேசும்போது வேணும்னே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, ஐயோ கொடுமையான உலகத்துல வாழ்றோம், கொடுமையான ஜனங்கள் மத்தியிலே வாழ்கிறோம். ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா உங்களால இந்த உலகத்துல வெற்றியா வாழவே முடியாது. நான் அதான் அப்படியே என்னுடைய இருதயமெல்லாம் அப்படியே பதைக்குது இப்பவே. நம்ம ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவரை குறித்து நிறைய தெரிய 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 சில ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. ஆனா நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் யார் இதை சொல்லி கொடுப்பா, எப்படி இந்த ஞானத்தை அவங்க பெற்றுக்கொள்ள போறாங்கன்னு எனக்கு அவ்வளோ அப்படியே கஷ்டமா இருக்குது. ஆனாலே இப்பவே நான் ஜெபம் பண்றேன், இப்பவே பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்றேன். இன்னைக்கெல்லாம் அழுது ஜெபம் பண்ணிட்டேன், ஆண்டவரே எங்களாலெல்லாம் தாங்கவே முடியாது, எங்க பிள்ளைகளுக்கு நன்மை எது தீமை எதுன்னு தயவு செய்து கத்து கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்றேன். அப்போ நம்ம இன்னைக்கு ஜெபிக்கணும், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஒரு அபிஷேகத்தை தாரும், நடிக்கிறவர்களை நாங்கள் என்ன பண்ணணும்னா அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆமென். தகப்பனே, இஸ்ரவேலின் ஜெயபலமான தெய்வமே, அவங்க நடிக்கிறான்னு என் பிள்ளைக்கு தெரியலையாப்பா, அவங்க நடிக்கிறாங்கன்னு என் கணவனாருக்கு தெரியலையாப்பா, அவங்க நடிக்கிறாங்கன்னு என் மனைவிக்கு தெரியலையாப்பா, எங்க அம்மா அப்பாவுக்கு கூட தெரியலையே நடிக்கிறாங்கன்னு தெரியலையே, அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரியலையே ஆண்டவரே. எப்போ எப்போ இந்த சூழ்நிலை மாறும், எப்ப இந்த சூழ்நிலை மாறும்? கைகளை உயர்த்தி அப்படிப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இப்பொழுது ஒரு விடுதலை வரட்டும். கர்த்தர் அதை காண்பித்து கொடுக்கட்டும். உங்க பிள்ளைக்கு காண்பித்து கொடுக்கட்டும், மகளுக்கு காண்பித்து கொடுக்கட்டும், கணவனாருக்கு காண்பித்து கொடுக்கட்டும். கைகளை உயர்த்தி இயேசுவேன்னு சொல்லுங்க. நம்புங்க ஆண்டவரே, உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாம நான் யாருக்காக வாழுவேன்? என்ன நம்புங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எனக்கு அந்த அபிஷேகம் வேணும், என் பிள்ளைக்கு அந்த அபிஷேகம் வேணும். ராஜா ராஜா, நடிக்கிறவர்கள் கையில் இருந்து என் பிள்ளையை விலக்கி மீட்டருளும் என்று சொல்லுங்கள். என் வீட்டுக்குள்ள புகுந்து என்ன வேலை பார்க்கறாங்க, வேலை ஸ்தலத்துல புகுந்து எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்காங்க. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.